இல்லத்தரசி கவிதை. உனக்காக காத்திருக்கிறேன் தினம் தினம் என் விடியல். அழுக்கு துணி துவைப்பதும், அலங்கோலமாய் இருக்கும் வீட்டை சரி செய்வதும், அனைவருக்கும் பிடித்ததை சமைத்து போடுவதும், பார்த்து பார்த்து செய்வதெல்லாம் பிறரின் மகிழ்ச்சிக்காக. என்னால் எல்லார் வேதனையும் பூர்த்தி செய்ய முடிகிறது அவர்கள் மேல் உள்ள அன்பால், அக்கறையால். அத்தனையும் என் தேவை என்னதென்று கூட பார்க்க, கேட்க, யோசிக்க, நிறைவேற்ற முயற்சி செய்ய இவர்களுக்கு 5 நிமிடம் கூட அவகாசம் இல்லை. 24 மணி நேரம் முழுவதும் இவர்களுக்காக என் அத்தனை ஆசை, கனவு, விருப்பு, வெறுப்பு எல்லாவற்றையும் தொலைத்து நிற்கிறேன் கர்ணனைப் போல. நிராயுத பாணியாய். கைபேசியும் கணினியையும் தொட்டு பார்த்து மகிழும் இந்த உணர்ச்சியற்ற மனிதர்களிடம் என் உணர்வை சொன்னால் மட்டும் புரியவா போகிறது? ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்பொழுதும் எல்லாம் என் ஆயுள் ஒரு வருடம் குறைந்து கொண்டே போகிறது என் எண்ணம் எனக்கு. நாளை எழுவேனோ இல்லையோ, இதுவே என் இறுதி நாளோ என்று கூட தோன்றும் சில நாட்கள். எழுந்தா மட்டும் புதுசாய் என்ன செய்து கிழிக்கப் போகிறோம், அதே ஆக்கல், பெருக்கல், துவைத்தல், குப்பை கொட்டல், அவ்வளவுதான் என்ற எண்ணம் சில நேரம். புரிந்தும் புரியாத மாதிரி நடிக்கும் ஆட்டு மந்தை போல சில குடும்ப மனிதர்கள். உலகத்தில் நீ மட்டும்தான் வேலை செய்கிற மாதிரி அலுத்துக்கிற, நாங்களும் தான் வீராப்பாய் சில மனிதர்கள். வண்டி ஓடுற வரைக்கும் பிரயாணம் செய்வோம் என்று சுயநலமாய் சில குடும்ப உறுப்பினர்கள். நீதான் முக்கியம், நீ இல்லையேல் நாங்கள் இல்லை என்று நினைக்கும் சில குடும்ப உறவுகள். இதுவே குடும்பத்து இல்லத்தரசி. மனைவி, மருமகள், அம்மா என்ற பெயர்களில் அழைக்கப்படும் சம்பளமில்லா வேலைக்காரி இதுதான். விடுமுறை இல்லா வேலைக்காரி. எந்த ஒரு வெகுமானமும் கிடைக்காத ஒரு பிறவி. அவ்வளவுதான். இறுதி காலம் எல்லோருக்காகவும் வாழ்ந்தேன். எனக்காக வாழாத துரதிருஷ்டசாலிகள் தான் குடும்பத் தலைவி என்ற பெயர் எங்களுக்கு. 2024 அடியெடுத்து வைத்தோம். மாறவில்லை. 2025 வந்துவிட்டது. சுதந்திரம் வாங்கிவிட்டோம் 1947இல். எல்லாம் எங்களுக்கு என்றும் இன்றும் கனவு மாதிரியே இருக்கிறது எங்கள் வாழ்க்கையில். குடும்பத்திலுள்ளவர்கள் மாறினால் குடும்பத் தலைவியும் மகிழ்ச்சியாய் மாற முடியும்.